பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் SPOTLIGHT WITH SUBRA அவர்கள் நிகழ்ச்சியில சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. வாங்க, பொருளாதார நிபுணரும் அரசியல் விமர்சகருமான திரு சுப்ரா அவர்களை வரவேற்போம். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக். வணக்கம்.
ஃபர்ஸ்ட் உங்களோட நேஷனல் லெவல்ல, அதுவும் நீங்க எக்ஸ்பர்ட்டா இருக்கிற எக்கனாமிக்ஸ் தான். ஜிஎஸ்டி குறைச்சாங்க, அது தீபாவளி பரிசுன்னு சொல்லி நம்ம நவராத்திரி துர்கா பூஜா சொல்லி அவங்க குறைச்சிட்டாங்க. பட் இந்த ஜிஎஸ்டி குறைப்பு தீபாவளிக்கு மக்கள், குறிப்பா நடுத்தர மக்கள் எல்லாருக்கும் எந்த அளவுக்கு உதவிகரமா இருந்துச்சு? இதே இது விற்பனையாளருக்கும் எந்த அளவுக்கு உதவிகரமா இருந்துச்சு?
அதாவது இந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சுதந்திர தின உரையாற்றும் போதே பாரத பிரதமர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து டபுள் தமாக்கா போனஸாக இருக்க போகிறது அப்படின்னாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாலு நாலேகால் லட்சம் கோடி ரூபாய் சேல்ஸ் போன வாட்டி போன வருஷம் தீபாவளி சமயத்தில் நடந்த விற்பனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலேகால் லட்சம் கோடி ரூபாய். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் கோடி வந்து சேல்ஸ் ஜாஸ்தியாக இருக்கு. ஒன்னே முக்கால் லட்சம் கோடிகள்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத் முப்பதுலேருந்து முப்பத்தைந்து சதவிகிதம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் வ விற்பனை வந்து உயர்ந்து இருக்கிறது. இது வந்து இதை ஒரு தனியார் நிறுவனம் என்ன பண்ணினாங்கன்னா, இதை வந்து முன்கூட்டியே கணித்து எவ்வளோ வரும் அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் எடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் கோடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிஏஐடின்னு சொல்லிட்டு ஒரு இண்டஸ்ட்ரியல் ட்ரேட் ஃபோரம், அவங்க அவங்க வந்து ஒரு நாலே முக்கால்லேருந்து அஞ்சு லட்சம் கோடிகள் வந்து விற்பனை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தசரா ஃபெஸ்டிவல் போது அந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் டூ அமுல அமுல அமுல்ல வந்தது இல்லைங்களா? அப்பயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோமொபைல் கார்ஸ், பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் ஆகட்டும், டூ வீலர்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து முப்பது சதவீதத்துக்கு மேலே வளர்ச்சி அன் அப்போவே வந்து அவங்க விற்பனை வந்து தாண்டி போயிடுது அவங்களுக்கு. குறிப்பாக வந்து அந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடக்கும்போது மாருதி நிறுவனத்தை சார்ந்த இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய கார் உற்பத்தி தொழிற்சாலை மாருதி தெரியும் உங்களுக்கு. அந்த நிறுவனத்தை சார்ந்த ஒரு உயர் அதிகாரி சொல்லும் போது என்ன சொன்னார்னா, நாங்கள்லாம் ஒரு ஆறு சதவிகிதம் வந்து வளர்ச்சி குறைய போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம் இந்த வருஷம் எங்களுக்கு கார் உற்பத்தியில. ஆனால் அந்த டூ பாயிண்ட் ஓ அறிவித்த உடனே பார்த்தீங்கன்னா பத்து சதவிகிதம் வளர்ச்சி வந்து எங்களுக்கு வந்து டெலிவரி ஆர்டராக வர ஆரம்பிச்சிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷ காலத்துல அந்த தசரால வந்து அவங்க டெலிவர் பண்ண கார் உற்பத்தி தான் வந்து விற்பனை செய்தது தான் வந்து மிக அதிகபட்சமாக வந்து செஞ்சிருக்கோம் கடந்த முப்பத்தஞ்சு வருஷங்கள்னு சொல்லிட்டு மிக குறிப்பிட்டு சொன்னார் அவர். ஸோ மைனஸ் சிக்ஸ் பர்சன்ட்லேருந்து பத்து சதவிகிதமாக உயர்ந்து பதினாறு சதவிகிதம் கிட்டத்தட்ட வளர்ச்சி. நீங்கள் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் குட்ஸ், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அதுவுமே ஒரு முப்பது சதவீத வளர்ச்சியில் வந்து குறிப்பாக அந்த தீபாவளி சமயத்தில்.
அதுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து எப்படி இந்த வளர்ச்சி சாத்தியமானது அப்படின்னு சொன்னா, ஒன்று வந்து சுதேசி பொருட்களை வாங்குங்கன்னு சொல்லிட்டு பிரதம மந்திரி ஐயா அவர்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு வேண்டுகோளை விடுத்தது. ரெண்டாவது வந்து போன ஏப்ரல்லேருந்தே உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானத்துல பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் யாரெல்லாம் வந்து வருமானம் ஈட்டுகிறார்களோ அவர்களுக்கு வரி கிடையாது. ஓகே, இது தனிநபர் வருமானம். சப்போஸ் நம்ம ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே டபுள் இன்கம் குரூப்பாக இருக்கிறதுனால கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போகிறதுனால இருவருக்கும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு குடும்பத்தில் வருமானம் வருதுன்னா அதுக்கு வரி கட்ட வேண்டாம். இது வந்து வருமானம். அந்த வருமானமே வந்து உங்களுக்கு ஒரு சம்பளத்தின் மூலமாக வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலரை லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியில வந்து சம்பளம் வாங்குறாரு, ஊதியம் வாங்குறாரு, இன்க்ளூடிங் எல்லா பெனிஃபிட்ஸோட சேர்த்துன்னு வரும்போது பதினாலரை லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து வரி கிடையாது. இதே இருவர் சேர்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் கிட்ட வந்துடும். ஆனால் ஆவரேஜ் வர மாசத்திற்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டுலேருந்து ரெண்டே கால் லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு குடும்பத்துல வந்து உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் கிடையாது அப்படின்ற போது அது அந்த வரி வந்து சேமிப்பாக அவர் கையில இருக்குது. அந்த சேமிப்பை வந்து என்ன பண்றாங்கன்னா அடுத்த அவங்களோட ஆஸ்பிரேஷனல் நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தேவைகள் வந்து நான் நார்மலாக இருக்கிற பேசிக் நீட்ஸ் ஃபுல்ஃபில் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த கட்ட தேவைகளுக்கு போகும்போது அவங்க வந்து ஒரு ஃபோர் வீலரை வாங்குறதோ இல்லை வந்து வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வாங்கும்போது அதற்குண்டான வரிகளும் குறைக்கப்பட்டதுனால ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓல அதற்குண்டான வரிகளும் குறைக்கப்பட்டது. ஸோ ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு உண்டான வரி வருமானம் வந்து மக்களிடம் கொடுக்கப்பட்டது இன்கம் டேக்ஸ் மூலமாக. அந்த ஒரு லட்சம் கோடியும் தாண்டி இப்போ அந்த டூ பாயிண்ட் ஓல அந்த கூட்ஸுக்கு உண்டான விலை முன்னூ கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி தொண்ணூறு பொருள் தொண்ணூறு வகையான பொருட்களுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா இரண்டே ரெண்டு வரி தான் இப்போ, ஐந்துலேருந்து பதினெட்டு அவ்வளோதான். அந்த இருபத்தி எட்டையும் தூக்கிட்டாங்க, இதையும் தூக்கிட்டாங்க, பன்னெண்டையும் தூக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இரண்டே ரெண்டு கட்ட வரிகள் இருக்கும்போது ஸோ அங்கேயும் வந்து இருபத்தி எட்டுலேருந்து நிறைய பொருட்கள் பதினெட்டுக்கு வந்துடுச்சு, பதினெட்டுலேருந்து நிறைய பொருட்கள் ஐந்துக்கு வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி தொண்ணூறு பொருட்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சீர்திருத்த நடவடிக்கைகள் பண்ணினதுனால கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு குடும்பத்துக்கு வந்து சேமிப்பாகும் மாதத்திற்கு அப்படின்னு ஒரு அனுமானம் டூ பாயிண்ட் வந்ததுனால. ஸோ அது ஒரு நான் கிட்டத்தட்ட ஒரு நா நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு குடும்பத்துக்கு சேமிப்பு கிடைக்குது. அந்த ஜிஎஸ்டி இன்கம் டேக்ஸ் மூலமாக வந்த சேமிப்பு இதெல்லாம் வந்து மக்கள் கையில் இருக்கும்போது அது வாங்கும் சக்தியை வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும்போது அந்த தேவைகள் பூர்த்தி பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஆஸ்பிரேஷனல் ப்ராடக்ட்ஸ்க்கு மக்கள் போகும்போது இதுதான் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாலே கால் லட்சத்திலேருந்து ஆறு லட்சம் கோடிகளாக இன்னைக்கு வந்து நமக்கு வந்து இவ்வளோ விஸ்வரூபமான சேல்ஸ் தீபாவளி அன்னைக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து குறிப்பிட்டு பார்க்கும்போது இது எப்படி நமக்கு கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த டேட்டாலாம் வந்து இப்போ ஒரு கடந்த ஒரு ஐந்து எட்டு வருடங்களாக டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலமாக மூலை முடுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து யூபிஐ டிரான்சாக்ஷனாக இருக்கட்டும், ஜிபே டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து டிஜிட்டல் மூலமாக பரிவர்த்தனை செய்யப்படுறதுனால ஆன்லைன்ல உங்களுக்கு டேட்டா வந்ததுனால தீபாவளி முடிஞ்சு ஒரு ஒரு நாள்ல ரெண்டு நாள்லயே உங்களுக்கு வந்து இவ்வளவு விஸ்வரூபமான சேல்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சது என்னன்னா இந்த கட்டமைப்புகள் பிளஸ் மக்களை நம்பி மோடி அரசாங்கம் வந்து அவர்களுக்கு வரிகளை குறைத்து கொடுத்ததுனால அந்த வரிகள் மீண்டும் வந்து ஒரு பொருட்களாக அவர்களால் வாங்கப்பட்டு அதன் மூலமாக வரிகள் செலுத்தப்பட்டு அதன் மூலமாக இந்த சுழற்சி எக்கானமி வந்து இந்த தீபாவளி மூலமாக, அதான் சொன்னார் அவர் சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்னார் அவர், அது மூலமாக நடைபெற்றிருக்கின்றது மிக்க ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அடுத்தது நம்ம பார்த்திருப்போம் bihar election, அதுவும் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடியே என்டிஏ தலைமையில வந்து நிதிஷ்குமார் அவர்கள் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னாங்க. பட் இப்ப ஒரு வேலையா ஆஹ் இங்க மகாகட்பந்தன் சொல்லக்கூட அந்த கூட்டணியில வந்து லாலு பிரசாத் யாதவோட மகனை வந்து இப்ப வந்து அவங்க ஒத்துருக்காங்க, அவர்தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு. எந்த அளவுக்கு ஓட்சோரின்னு ராகுல் காந்தி அவர்கள் ஆரம்பிச்சாரோ, கேம்பெயின் அங்க பீகார்ல ஆரம்பிச்சாரோ, இப்போட அவரோட பிரசன்ஸும் கம்மியா இருக்கு. யாரோட கை வந்து பீகார்ல எலெக்ஷன்ல ஓங்கி இருக்கு? இந்த எலெக்ஷன் சப்போஸ் காங்கிரஸ் தோத்துட்டா அதோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இது இந்தி அலையன்ஸ் கிடையாதாங்க, மகாகத்பன் மாத்திட்டாங்களா அவங்க? அதுலயும் ஒரு குழப்பமா இருக்கா? எனக்கு ஒன்றும் புரியலையே கார்த்திக். நான் நான் நினைச்சேன் வந்து அகில இந்தியா முழுவதும் ஐஎன்டிஏ அலையன்ஸ் தானேப்பா வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேற வேற பேர் மாத்தி, ஓ சரி சரி, வேற வேற பேர்ல இருக்காங்க.
இல்ல ஒவ்வொரு மாநிலத்துல இப்ப அவங்க வந்து வேற வேற பேர்ல இருக்காங்க.
அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலும் வேற வேற கட்சி சேர்ந்துப்பாங்க அது மாதிரி. ஏன்னா இப்போ வந்து முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது யார் தலைமையில் ஆரம்பிச்சாங்க ஐஎன்டிஏ கூட்டணி? நிதிஷ்குமார் தான் வந்து அதுக்கு ஒரு புள்ளி வச்சார். புள்ளி வச்சுட்டு கோலம் போடலான்னு போடும்போது அந்த கோலத்தை ஒவ்வொருத்தரும் அழிக்க ஆரம்பிச்சாங்க, ஒவ்வொரு மாநி மாநிலத்திலையும் அழிக்க ஆரம்பிச்சாங்க. அவர் நிதிஷ்குமார் வந்து அவர் அவரே ஆரம்பித்த தலைவர், அவரோடய அவர்கள் ஒத்து போறேன்னு சொல்லிட்டு அவர் வெளியில வந்துட்டார். அவர் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வெஸ்ட் பெங்கால் போனீங்கன்னா அந்த மம்தா பானர்ஜி மேடம் அவங்க வந்து வெளியில போனாங்க. அப்புறம் இங்க டெல்லியில் தலைநகரத்துல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வெளியில போனார், ஓவைசி வெளில போனார். இப்படி ஒவ்வொருத்தரா வெளில போறாங்க. சரி, நீங்க வந்து பேர் வச்சாதானே வந்து இந்த பேர்ல தானே வந்து நீங்க கேட்பீங்க, நாங்க பேரையே மாத்திடுறோம் அப்படின்னு கோட்டெல்லாம் அழிச்சிட்டு திருப்பி புதுசா வந்து மகா கட்பந்தன் வச்சுட்டாங்க. அதுதான் நீங்க சொல்றதுன்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு தேதியில இப்பதான் வந்து ஒரு நிறைய இழுபறிகள் அங்க, அதாவது தொகுதி பங்கீடுல இழுபறிகள். ஏன்னா வந்து காங்கிரஸ் வந்து உங்களுக்கு தெரியும் அனைத்து மாநிலங்கள்லையும் ஒரு ரீஜனல் பார்ட்டியாக மாற ஆரம்பித்து விட்டது. எல்லா அது குறிப்பாக தமிழகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரீஜனல் பார்ட்டியை விட ஒரு கம்மியான வாக்கு சதவீதம் அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது காங்கிரஸோட அவங்களோட அந்த செல்வாக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து படிப்படியாக குறைந்து வந்து விட்டது. அது வந்து ஆர்ஜேடிக்கும் புரிய ஆரம்பிச்சிடுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஓட் ஷேர்ல வந்து, அதாவது கான்ஸ்டிடுவன்சிஸ் என்னென்ன கான்ஸ்டிடுவன்சி ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றத வந்து மிகப்பெரிய ஒரு இழுபறியா இருந்தது. இப்போ ஒரு வழியா அது வந்து அந்த இழுபறி வந்து நிலுவைக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறமா இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி தேஜஸ்வி யாதவ் வந்து ஆர்ஜேடி தலைவரை வந்து அவங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளராக சொல்லியிருக்கிறாங்க. பட் சொன்னினாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்னென்னவோ வந்து வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. அது வந்து வீட்டுக்கு ஒருவருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கொடுப்பேன்றாரு. இதெல்லாம் எந்த விதத்துல வந்து சாத்தியமாகும்? அப்போ இது வரைக்கும் வீட்டில் வேலை பார்க்காம இருக்கிறாங்களா எல்லாரும்? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எப்படி இவங்க சொல்லுவாங்கன்னா, நீட் கையெழுத்து இங்கே போ, இங்கே நீட் நாங்கள் வந்தோன்னே நீட் கையெழுத்து போடுவோம்னு சொன்னாங்க பார்த்தீங்க இல்லையா? நீட்டை ரத்து பண்ணுவோம், அதற்கு கையெழுத்து போடுவோம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இப்போ கேட்டிங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பண்ணியிருப்போம்னு சொல்றோன்றாங்க. அது மாதிரி இவர் வந்து வீட்டுக்கு ஒருவர் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கோடி மக்கள் தொகை வந்து பீகார்ல இருக்குது. பதிமூணு கோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆவரேஜ் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி குடும்பங்கள் இருக்கும். இப்போ மூணு கோடி குடும்பங்களுக்கு வந்து அவர் வேலை வாய்ப்பு கொடுக்க போறாரு அரசாங்கத்துல. அந்த அளவுக்கு அரசாங்கத்துல வந்து இது நடந்துட்டு இருக்கா? அதாவது அரசாங்கத்தோட டிபார்ட்மெண்ட்ல செயல்படுகின்ற அந்த நிறுவனங்களாக இருக்கட்டும், அல்ல அந்த அரசாங்கம் சார்ந்து இருக்கின்ற தொழில்களாக இருக்கட்டும், அவ்வளோ அவ்வளோ எம் அன்எம்ப்ளாய்மெண்ட் அங்கே இருக்கா? எப்படி கொடுக்க முடியும்? எனக்கு புரியல. இது ஏதோ போற போக்கில் அடிச்சுட்டு போற மாதிரி போறாங்க அவங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எந்த வாக்குறுதிகளுமே வந்து நிறைவேற்றப்பட முடியுமா? தேவைகள் இருக்கா? முதல்ல முதல்ல தேவைகள் இருக்கான்னு நீங்க பார்க்கணும். தேவைகள் இருந்தால் மட்டுமே அதை நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு பார்க்கணும். சாத்தியக்கூறுகள் இருந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து அதை நாங்கள் வாக்குறுதிகளாக கொடுக்குறோம். ஸோ தேவை இருக்கணும், சாத்தியப்படணும், இது ரெண்டுத்தையும் இணைக்கிற பாலமாக தான் அரசியல் கட்சிகள் இருக்கணும். அதெல்லாம் நம்ம பார்க்கறதே இல்லை. இது ஒரு பெரிய ஒரு படிப்பினையா இருக்கணும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும், இன்க்ளூடிங் தமிழ்நாடு. இவங்க ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்து வந்து அப்புறம் ஏழு வாக்குறுதிகளை கொடுத்து ஐநூத்தி பன்னெண்டு வாக்குறுதிகள் கொடுத்து திக்கு முக்காடின்னு இருக்காங்க அப்படின்னு பாக்குறீங்கன்னா, எல்லா அரசியல் கட்சிகளும் தேவையை புரிந்து கொள்ளாம சாத்தியத்தை அறிந்து கொள்ளாமல் இருவரும் வந்து வாக்குறுதிகளை கொடுத்ததுனால தான், அனைத்து கட்சிகள் கொடுத்ததுனால தான் இந்த ரெண்டும் வந்து இணைய மாட்டேங்குது. புரியுதுங்களா? ஸோ தேவை நீட்டுன்னு தேவை கண்டுபிடிச்சாங்க, ஆனா சாத்தியமா அது இல்லை, அது பண்ணல. நீங்க வந்து ஒவ்வொரு வாக்குறுதிகளுக்கும் போடுங்களேன், நம்ம ஒரு எக்ஸசைஸாக வேணா எடுத்துப்போம். அனைத்து கட்சிகளும் ஓகே, எந்தெந்த கட்சிகள் கொடுக்குறாங்கன்னா ரெண்டே ரெண்டு பக்கெட் போடுங்க. எல்லா வாக்குறுதிகளுக்கு பக்கத்துல தேவை இருக்கா டிக் பண்ணுங்க, சாத்தியம் இருக்கா டிக் பண்ணுங்க. ஸோ தேவை வந்து டிக் பண்ணிட்டு சாத்தியம் இல்லை அப்படின்னா கிராஸ் தான் போட முடியும். நீங்க வாக்குறுதி கொடுத்து உங்களால வந்து நிறைவேற்ற முடியாது. ஸோ எந்த கட்சிகள் இந்த இரண்டு இதையும் பார்த்து கண்டிஷன்ஸையும் ஃபுல்ஃபில் பண்ணி வாக்குறுதிகள் கொடுக்குறாங்களோ அவங்க மக்கள் நம்ப ஆரம்பிப்பாங்க. ஓகே, இது வந்து கம்மிங் பேக் டு இந்த வாக்குறுதிகளை விட்டுடுங்க. ஸோ மக்களுக்கு தெரியும் இவர் வந்து சும்மா வந்து வாய் வாய்ஜாலம் தான் பேசுறாங்கன்ட்டு. உண்மையிலேயே அங்க மக்கள் வந்து இவர்களை வந்து என்டிஏ கூட்டணிக்கு வாக்களிக்க போறாங்களா இல்லை வந்து மகா கட்பந்தனுக்கு வாக்களிக்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கிற கடந்து வருகின்ற அந்த ஒப்பீனியன் போல்ஸ்லாம் எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் சொல்றோம் பார்த்தீங்களா. ஸோ மத்திய அமைச்சரவையோட சேர்ந்து நிதிஷ்குமார் அவர்கள் வந்து அங்க மாநில அரசாங்கங்கள்ல செயல்படுத்துகின்ற திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது கிரவுண்ட் லெவல்ல ரீச் ஆயிருக்கிறதுனால எனிவேர் பிட்வீன் ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி அறுபது தொகுதிகள் வந்து அங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்றாங்க. சரி, புலி வருது புலி வருதுன்னு ஒருத்தர் உள்ள வந்தாரு.
யார் தெரியும் உங்களுக்கு? பிரசாந்த் கிஷோர். ஸோ அப்படியே வந்து எல்லாத்தையும் மாத்திட்டு போறேன் அப்படின்னாரு. என்ன எனக்கு தெரிஞ்சு என் நினைவு சரியா இருக்கும்னா, அவர் வந்து ஆட்சிக்கு வந்திருந்தா நான் வந்து மதுக்கடைகளை வந்து தொடர்ந்து நடத்துவேன்றார். இதெல்லாம் எந்த விதமான வாக்குறுதி? அவ வந்து என்ன சொல்றாங்கன்னா, மதுக்கடைகளை மூட வேண்டும் சொல்றாங்க. இப்பதான் புரியுது எனக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இவங்க வந்து மது தமிழ்நாட்டுல வந்து மது கடைகளை வந்து மூடுவது பற்றியான ஒரு வாக்குறுதியை அவங்க கொடுக்கல. ஏன் காரணம்னா, they have been influenced by Prashant Kishor. ஏன்னா அவருக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அது எங்க இந்த பணத்தை எடுக்க முடியும்? நான் ரெண்டாயிரத்தி பதினாறு வாக்குறுதியில வந்து மது கடைகளை மூடுவோன்னு சொல்லிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை காணாம போக்கிட்டாங்க. ஸோ அவருடைய லாபத்திற்காக ஸோ மக்களின் மடியில் கை வைத்து விட்டார்கள். அதான் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி போது இன்னைக்கு எட்நூறு கோடி ரூபாய் கிட்ட வந்து சேல் சேல்ஸ் ஆகிருக்கு. நம்ம தமிழகத்துக்கு அப்புறம் வருவோம். ஸோ பிரசாந்த் கிஷோர் இந்த மாதிரி வந்து மக்களுக்காக, சரி எல்லாமே இந்த கிரிக்கெட்ல ஒன்று சொல்லுவாங்க, நீங்க கமெண்ட்ரி நல்லா சொல்லலாங்க, கமெண்ட்ரி நல்லா சொல்றவன்லாம் நல்லா விளையாட முடியாது, நல்லா விளையாடுறவன்லாம் கமெண்ட்ரி சொல்ல முடியாது. எக்ஸப்ஷன்ஸ் இருக்காங்க இதுக்கு. ஓகே, ரவி சாஸ்திரியா இருக்கட்டும், கவாஸ்கர், அது மாதிரி ரெண்டு மூணு எக்ஸப்ஷன்ஸ் இருக்காங்க வச்சுக்கோங்க. ஸோ இவர் வந்து கமெண்ட்ரி சொல்றதுல வல்லவர். ஆனா இறங்கி ஆடும்போது பார்த்தீங்கன்னா போனாரு, அவருக்கு வந்து பயம் எடுத்து விட்டது, அப்படியே வாபஸ் வாங்கிட்டார். எல்லா அனைத்து தொகுதிகளையும் நான் நிற்கவே மாட்டோம், நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம்னு போயிட்டார், அவ்வளவுதான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மகா கட்பன்ல அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ காங்கிரஸ் ஆர்ஜேடி அவங்களுக்குள்ள என்ன விதமான இணக்கம் இருக்குதுன்னு தெரியல. ஸோ எதன் மூலம் எதை எதை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து ஓட்டு சேகரிப்பாங்க. ஸோ நான் நல்ல அரசாங்கம் கொடுக்க போறேன், இல்லை எப்படி பண்ண போறேன்னு சொல்லணும். ஏன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. அங்கே கூட்டணிக்குள்ளேயே உள்ள குழப்பங்கள், கூட்டணியிலேருந்து கட்சிகள் வெளியே போய் கொண்டிருக்கின்றன. சும்மா ஏதாவது ரெண்டு பேர் சேர்ந்து நிற்கலாம்னு சொல்லிட்டு நிற்கிறாங்களே தவிர ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு பீகார்ல இருப்பதாக தெரியவில்லை. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாமே ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட என்டிஏக்கு வந்து ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நிறைய ஒப்பீனியன் போல் வருது. அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாம் நவம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு வந்து இவர்களோட ப்ரீவியஸ் தலைவர், முன்னாள் தலைவர் ஜவஹர்லால் நேருவோட பிறந்தநாள் வரப்போகிறது. பிறந்தநாள் அன்னைக்கு வந்து பாஜ பாஜக ஆர் என்டிஏ கூட்டணி வந்து அவர்களுக்கு கிடைக்கின்ற இனிப்பை வந்து கண்டிப்பாக ராகுல் காந்திக்கு ஊட்டி மகிழ்வார்கள் நினைக்கிறேன் நான்.